மேடம், இப்போ நீங்கள் கேரம் பிளேயர், ஆக்சுவலாக நானும் கேரம் பிளேயர், ஊருக்குள்ளே மட்டும் தான் விளையாடுவேன். என்னன்னா இப்போ வந்து கேரம்ல ஏதாவது சின்ன தப்பு நடந்தாலும் நமக்கு கோவம் வரும், அது ஒரு அதிகமாக கோவம் வரும். எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கூட பார்த்தீங்கன்னா கேரமே தப்பாக இருக்குது. நீங்கள் திரும்பி பாருங்களேன், கரெக்டா? அது நீங்கள் மென்ஷன் பண்ணீங்களா இல்லை உங்களுக்கு தெரியுமா? இது
புரியல, நீங்க என்ன கேட்க?
கேரம் போர்டே வந்து தப்பாக இருக்குது பாருங்க.
ஆமா.
இப்போ வந்து உங்களுக்கு தெரியுதா அது? ஏன்னா நம்ம வந்து கேரம் போர்டு பிளேயர்னா நம்ம ஒரு ஒரு மெஷர்மெண்ட்டும் பார்ப்போம், எந்த கேம் எந்த ஸ்டார்ப்பு எந்த ஸ்ட்ரோக்குன்ட்டு. ஸோ அது பார்க்கும்போதே நம்மளுக்கு என்னடா இவ்வளோ பெரிய குயின், கேமரா குயின், இது மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து கோட்டை விட்டாங்களே தோணுச்சா உங்களுக்கு? எங்களுக்கு தோணுது.
இல்ல, அது வந்து ஸ்க்ரீன் பேனர் அந்த மாதிரி இருக்கு. ஸோ கேரம் விளையாடும் போது படத்துல கரெக்டாக தான் இருக்கும்.
இல்லை படத்தில் கரெக்டாக இருக்கும், நம்ம பார்க்கணும்ல, நீ சொல்லியிருக்கலாம்ல ஒரு வார்த்தை. ஒரு வேளை உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணாங்களா இது மாதிரி பேனர் இருக்குன்ட்டு?
இல்ல, எனக்கு இருக்கு. அது வந்து ஒரு போஸ்டர் தான். கேரம் நீங்க ரியலா பாருங்க, அதுல கரெக்டாக தான் இருக்கும்.
இல்லை கேரம் போர்டு பிளேயர் நான், நீங்கள் தான் கேரம் போர்டு பிளேயர். சரி, நீங்கள் மென்ஷன் பண்ணிருக்கலாமே தான் கேட்குறேன், வேறு எதுவும் கேட்கல.
சரி. இந்த படம் வந்து கண்டிப்பா அச்சீவ் பண்ணுன்ட்டு நம்புறேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். ஒரு ஒரு ஊருக்கு போகும்போது எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்ட்டு இந்த ஸ்டோரியிலே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. இது வந்து இந்த ஸ்டோரி கண்டிப்பாக நேஷ்னல் அவார்டு, இன்டர்நேஷ்னல் அவார்டு வாங்கணும்னு நான் நம்புகிறேன். நான் இதுக்காக ப்ரேயர் பண்ணுவேன், கண்டிப்பாக வாங்குவோம். All the best all team.
சாதாரணமான ஒரு ஆட்டோ டிரைவர் தான். எனக்கு இந்த கேரமில் ரொம்ப லவ் இருந்தது. அதை பசங்க மேலே சொன்னேன், நான் இது மாதிரி விளாட்ணும் நினச்சேன், என்னால் முடியல, படிப்பும் இல்லை. அதுக்கப்புறமா என் பையனை கொண்டு வந்தேன். என் பையன் ஜூனியர் நேஷ்னல் சாம்பியன் வின் பண்ணான். அதை பார்த்துட்டு காஜிமா வந்து நானும் விளாட்ணும்பா அப்படி வந்தாங்க. குடும்ப கஷ்டத்தினால என் பையனுடைய அந்த முயற்சி வந்து கொஞ்சம் தடங்கல் பட்டது இந்த கொரோனா லாக்டவுனில். அதுக்கப்புறமா அவன் வேலைக்கு போயிட்டு குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தான். நானும் ஆட்டோ ஓட்டின்னு ஒரு சைடு சப்போர்ட் பண்ணி ஹாஜிமாவை வளரிச்சோம். இன்றைக்கி ஹாஜிமா வேர்ல்டு சாம்பியன், 3 கோல்டு எடுத்து நம்ம தேசத்துக்கும் நம்ம நாட்டுக்கும் பெருமை சேர்த்தாங்க, நம்ம பகுதிக்கும் பெருமை சேர்த்தாங்க. இன்றைக்கி வந்து உங்கள் முன்னாடிலாம் நிற்கிறோன்னா அந்த காஜிமாவுடைய உழைப்பு தான்.
எப்போதுமே பெண் குழந்தைகள் பிறந்து வெற்றி பெற்ற பிறகு அவங்களுடைய பெற்றோருக்கு ஒரு பொன் குழந்தைங்களா தெரியுறாங்க. அந்த மாதிரி உலகம் முழுக்க ஒரு கேரம் போர்டு எடுத்துகிட்டு போய் அவங்க இருந்த ஏரியாவையும் நம்மளோட நாட்டையும் ரொம்ப பெருமைப்படுத்தின ஒரு மகளாக நம்ம பார்க்குறோம். இவ்வளோ நாளாக அந்த ஏரியாவுக்கு மகளாக இருந்தவங்க இன்னைக்கு உலகம் முழுக்க இந்தியாவோட மகளாக தெரியுறாங்க. இதுக்கு முக்கிய காரணமாக இருந்த அவங்களுடைய தந்தை பாஷா அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் மேடை ஏறி பேசினதில்லை, ஃபஸ்ட் டைமாக பேச வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. டீமுக்கு நன்றி. இது வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு ட்ரீம்.
சாரி, பேச முடியல. ஏன்னா ரொம்ப சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கோம். அதை வந்து காஜிமா வந்து எங்களை இந்த ஸ்டேஜுக்கு கூட்டின்னு வந்ததுக்கு ரொம்ப thanks. ஒரு ஒரு பேரண்ட்டும் ஆசைப்படுற விஷயம், பசங்க நல்லா இருக்கணும்ன்ட்டு பேரண்ட் ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி நான் வந்து என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். என் பிள்ளைங்க என்ன நல்லா வச்சுருக்காங்க இப்போ. ஏன்னா நான் ஒரு ஆட்டோ டிரைவர், சாதாரணமான ஒரு ஆட்டோ டிரைவர் தான். எனக்கு இந்த கேரமில் ரொம்ப லவ் இருந்தது. அதை பசங்க மேலே சொன்னேன், நான் இது மாதிரி விளாட்ணும் நினச்சேன், என்னால் முடியல, படிப்பும் இல்லை. அதுக்கப்புறமா என் பையனை கொண்டு வந்தேன். என் பையன் ஜூனியர் நேஷ்னல் சாம்பியன் வின் பண்ணான். அதை பார்த்துட்டு காஜிமா வந்து நானும் விளாடணும்பா அப்படி வந்தாங்க. குடும்ப கஷ்டத்தினால என் பையனுடைய அந்த முயற்சி வந்து கொஞ்சம் தடங்கல் பட்டது இந்த கொரோனா லாக்டவுனில். அதுக்கப்புறமா அவன் வேலைக்கு போயிட்டு குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தான். நானும் ஆட்டோ ஓட்டின்னு ஒரு சைடு சப்போர்ட் பண்ணி ஹாஜிமாவை வளரிச்சோம். இன்றைக்கி ஹாஜிமா வேர்ல்டு சாம்பியன், 3 கோல்டு எடுத்து நம்ம தேசத்துக்கும் நம்ம நாட்டுக்கும் பெருமை சேர்த்தாங்க, நம்ம பகுதிக்கும் பெருமை சேர்த்தாங்க. இன்றைக்கி வந்து உங்கள் முன்னாடிலாம் நிற்கிறோன்னா அந்த காஜிமாவுடைய உழைப்பு தான். இது இப்படியே ஸ்டாப் ஆகாமல் நிறைய நாங்கள் வந்து கேரம் கோச்சிங் வந்து கொடுத்துன்னு இருக்கோம். சமீபத்தில் கூட ஒரு பொண்ணு வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த மாலத்தீவில் 3 கோல்டு எடுத்து நான் ட்ரெயின் பண்ண ஒரு பொண்ணு மறுபடியும் 3 கோல்டு எடுத்திருக்காங்க. காஜிமா இந்த மேட்ச்சில் வந்து ஒரு கோல்டு, ஒரு சில்வர், பிரான்ஸ் எடுத்திருக்காங்க இந்த வருஷம் லேட்டஸ்ட்டாக. ஏன்னா எங்களுடைய ஆசையை பசங்க நிறைவேற்றுறாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள்லாம் இதுக்கு வந்து இந்த உலகத்துக்கு காட்டணுன்ட்டு ஆசைப்பட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நான் வந்து உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா வந்து நாங்கள் எங்கேயோ ஒரு தெரு முனையில் இருந்தோம். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டேஜில் நின்று பேச வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா மீடியா, மக்கள் தான். பசங்க இல்லாமல், அதாவது பசங்க மேலே நம்ம நம்பிக்கை வைக்கிறோம், பசங்களும் அதே மாதிரி அந்த ஆசையை நிறைவேற்றுறாங்க. எல்லா பேரண்ட்டும் பசங்க மேலே நம்பிக்கை வைங்க. சில சில தப்பு பண்ணுவாங்க, அதை வந்து அதே சொல்லி சொல்லி காட்டாமல் பசங்களை நெக்ஸ்ட் லெவல் எப்படி போகணுன்ட்டு நீங்கள் சொல்லின்னு இருந்தீங்கன்னா இதே மாதிரி ஸ்டேஜ் உங்கள் பசங்களுக்கும் கிடைக்கும். எனக்கு வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி சொல்லி thanks.
Thank you sir. நீங்கள் அவ்வளோ சாதாரணமான ஒரு வெற்றியை கொடுக்கல. இவங்களோட கதையை வந்து டைரக்டர் என்கிட்ட சொல்லும்போது நான் கேட்ட எனக்கே நிறைய இடங்கள்ல கண்ணீர் வந்துச்சு. அவ்வளோ ஒரு உழைப்பையும் இந்த குடும்பத்துக்காக அவ்வளோ ஒரு இன்புட் கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பா காஷிமா மாதிரி நிறைய பேரை அந்த ஜென்ரேஷன்ல உருவாக்குவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த படமும் வந்து ஒரு ஜிமிக்ஸ் எல்லாம் பண்ணவே இல்லை. அவங்க ரியல் லைஃப்ல நடந்த கதையை அப்படியே படமா எடுத்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல இந்த டீம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. கண்டிப்பா இந்த படம் ஒரு உண்மையின் பதிவா இருக்கும். இந்த Carrom Queen வந்து உலகம் முழுக்க கொண்டாடப்படும் அப்படிங்கிறது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஸ்கிரிப்டே அவ்வளோ அழகா எழுதியிருக்காங்க. அவங்களுடைய இன்புட்டை வச்சு அவங்க கொடுக்குற செய்திகள் ஒன்று ஒன்றும் நம்ம ஒரு சீனா கேட்கும் போதே அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அந்த ஆட்டோல போனப்ப, அந்த ஒரு பேசஞ்சர் வந்தப்ப என்ன நடந்துச்சு, அந்த ட்ரெயின்ல போறப்ப என்ன நடந்துச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கும்போது நீங்க படத்துல பாத்தீங்கன்னா கண்ணீர் விடுவோம் கண்டிப்பா. அப்படி ஒரு பெயினான ஒரு கதை அந்த பொண்ணோடது. இங்கே நம்மளை இவ்வளோ சாதாரணமா நம்ம உள்ளூர்ல எப்பவுமே நம்மளோட பொருள் விலை போகாதுன்னு சொல்லுவாங்க. வெளிநாடுகள்ல காஷிமாவுக்கு அவ்வளோ ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. அதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. காஷிமா, இன்னும் நிறைய மேடைகளும் இன்னும் நிறைய கிரவுண்டும் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. கண்டிப்பா இந்தியாவோட பெருமைமிகு மகளா நீங்க அடையாளப்படுவீங்க. ரொம்ப ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள். அதுக்காக நாங்க எல்லாரும் சேர்ந்து ப்ரேயர் பண்றோம். அப்பா அம்மா ஆனந்த கண்ணீர், வாழ்க்கையின் வறுமை எல்லாம் துடைத்து பேரன்பின் பெரும் குடையாக வறுமை கொடுத்த நம்பிக்கை இலைகள் பெரும் வெற்றிகளை தினம் தினம் ரசித்து வரும், உலகம் புகழ ஒவ்வொரு நாடும் கொண்டாடும் வெற்றிகளை குவித்து வரும் காஷ்மீரா. உண்மையா சொல்லணும்னா த கேரம் ஒரிஜினல் குயின் இவங்க தான். Kashmira, please come.
Ma'am, என் பேர் காசிமா காஷ்மீரால். Thank you for this wonderful. இது வந்து பெரிய அச்சீவ்மெண்ட் என்னோட லைஃப்பில். ஏன்னா ஒரு ஓரமாக இருந்த ஒரு ஆட்டோ டிரைவர் மகளாக இருந்தேன், இன்றைக்கி ஒரு வேர்ல்ட் சாம்பியனாக, இன்றைக்கி ஒரு ஃபிலிம்லேயே வந்து என்னை வந்து என்னோட கேரக்டர் வந்து குயின் சொல்லிட்டு என்ன ஒரு ஆளாக மதித்து என்னையும் ஒரு வேர்ல்ட் சாம்பியனாக மதித்து இந்த ஃபிலிம் எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து சாரெல்லாம் பார்ப்பேன்னான்ட்டு தெரியாது, டிவியில் பார்த்து தான் சாரெல்லாம் பார்த்துருக்கேன். இன்றைக்கி என்னுடைய ரியல் அப்பாவாக வந்து நடிக்கிறாரு. ஸோ அவருக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படம் வந்து கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுன்ட்டு நம்புகிறேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். ஒரு ஒரு ஊருக்கு போகும்போது எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்ட்டு இந்த ஸ்டோரியிலே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. இது வந்து இந்த ஸ்டோரி கண்டிப்பாக நேஷ்னல் அவார்டு, இன்டர்நேஷ்னல் அவார்டு வாங்கணும்னு நான் நம்புகிறேன். நான் இதுக்காக ப்ரேயர் பண்ணுவேன், கண்டிப்பாக வாங்குவோம். All the best all team.
Thank you Kasima. அடுத்ததாக அப்துல்லா, உங்க பிரதர் ரெண்டு வார்த்தை பேசினா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறோம். வாங்க வந்து பேசுங்க. இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, இங்க இருந்து இங்க வரலாமே, வாங்க வாங்க வாங்க. ஏன்னா அடுத்து நிறைய பிளேயர்ஸ் அவங்க உருவாக்குறாங்க. ஸோ நீங்க ரெண்டு வார்த்தை பேசினா நல்லா இருக்கும்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். ஃபஸ்ட்டு டீமுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு மூவி வந்து எடுக்கணுன்ட்டு சார் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி இருக்காரு. அதனால் இந்த படம் வந்து அச்சீவ் ஆகும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த ஒரு ஃபிலிம் நேஷ்னல் அவார்டு வின் பண்ணும். All the best team. ஆக்சுவலாக ஒரிஜினல் கேரக்டர் நானே பண்ணுறேன், brother character. Thank you, thank you so much.
அது நீங்களே சொன்னா நல்லா இருக்கும்னு தான் உங்களை கூப்பிட்டோம். Thank you. சில படங்கள் பார்க்கும்போது அந்த கேரக்டர் நம்ம படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாலும் நம்ம மனசு கூடவே இருக்கும். சில கேரக்டர் வந்து நம்ம மனசுலேருந்து எடுக்கவே முடியாது. எத்தனை வருஷம் ஆனாலும் ஆழமான மனசுக்குள்ள ஒரு வடுவை உண்டாக்கிடும். சமீப காலமாக சில நல்ல படங்கள் எல்லாத்துலேயுமே இவர் இருக்காங்க. இவங்க இல்லாத படங்கள் நம்ம பார்த்துருக்க முடியாது. அத்தனை நல்ல படங்களே இவங்க இருக்காங்க. முக்கியமாக சொல்லப்போனால் அந்த கேரக்டராக அந்த படத்திலே வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். தமிழ் சினிமாவில் காலம் கடந்து நிறைய பேரை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். நிறைய நல்ல படங்களை நிறைய வெற்றிகளை கொடுத்துருந்தாலும் சில பேர் கவனிக்க பட வைப்பாங்க. அவங்களோட நடிப்பாலும் சரி, அவங்களோட பழக்க வழக்கங்களும் சரி, அவங்களோட பேச்சாலும் சரி. அப்படி சமீப காலமாக தமிழ் ரசிகர்களின் ஒவ்வொருத்தர் மனசுலையும் இடம் பிடித்த மதிப்பிற்குரிய பெருமைக்குரிய திரு காளி வெங்கட் அவர்களை இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்றாங்க. அப்பாவா எல்லாரையும் வாழ்ந்துட முடியும். ஆனா அப்பாவா எல்லாரையும் உண்மையா ஸ்கிரீனுக்கு முன்னாடி வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா அந்த கதை கேட்டதுலேருந்து இந்த படத்துல கமிட் ஆனதுலேருந்து அவங்களுடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. இந்த கதை சொன்ன பிறகு அவங்க நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டதும் அவங்க சில விஷயங்கள் இன்புட் கொடுத்ததும் ரொம்ப நன்றி சார். Thank you. வாங்க பேசலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். தயாரிப்பாளர், மூத்த பத்திரிகையாளர், இந்த படத்தோட கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் கவிதா அவர்களுக்கு நன்றி. ஏன்னா அவங்க தான் இந்த டீமில் என்னை வந்து அறிமுகப்படுத்தி வச்சாங்க. இது எனக்கு வந்து ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும் இந்த படம். அப்புறம் வந்து முதல்ல தயாரிப்பாளரை வந்து நம்ம இங்கே வரவேற்கிறோம் தமிழ் சினிமாவுக்கு. சார், இது மாதிரி நிறையா படம் பண்ணுங்க சார். நாகேஷ் சார், உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். இந்த படத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டு மாதிரி பல மடங்கு இந்த படத்துலேயே சம்பாதிக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அது நான் வந்து அது பெருசாக எதிர்பார்த்துட்டும் இருக்கேன். இந்த படம் அதை செய்யணும்னு நம்புகிறேன். Murali sir, welcome to Tamil cinema. இந்த படத்தை பற்றி நிறைய பேசுகிறதுக்கு இனிமேல் தான் அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தான் அதை பற்றி பேசுவோம். ஸோ ஒரு சவால் இருக்குது இந்த படத்தில். அது வந்து அந்த ஸ்க்ரீன் ப்ளே கேட்டதுக்கப்புறம் எனக்கு அது வந்து ரொம்ப அது பெரிய அளவில் அது அச்சீவ் பண்ணணுன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு கதை தெரிஞ்ச கதையில் வந்து அதை ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணுறது தான் சவால். அதை பண்ணுறாங்க. அதுக்குள்ளே இருக்கிற ஸ்க்ரீன் ப்ளே பயங்கரமாக இருக்குது. நான் கேட்டுட்டேன், ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. அதை வந்து படம் வந்ததுக்கப்புறம் அதை பற்றி பேசுவோம். இந்த படத்தோட இந்த படத்துக்கு மூலதனமாக இருக்கக்கூடிய காசிமா அவர்களுக்கு எங்களோட நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அந்த நாட்டுக்கு பெருமை சேர்த்தது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு படம் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்திருக்கீங்க. Thank you so much. அந்த குடும்பத்தாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மொத்த டீமுக்குமே என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும் பாராட்டுகளும். Thank you so much.
நீங்கள் பார்த்து வட சென்னையிலேருந்து அமெரிக்கா வரைக்கும் ஜெயிச்சு இது பண்ணீங்க, பெரிய உழைப்பு. அப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அவர் ஆட்டோ டிரைவராக இருந்து இவ்வளோ தூரம் செல்லமாக வளர்த்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு. அப்பாவோட பங்கு வந்து எந்த அளவுக்கு இருந்தது, எப்படிலாம் வந்து அவர் வந்து ஸ்ட்ரெஜில் இது பண்ணார், எந்த அளவுக்கு உங்களை சப்போர்ட்டாக இருந்திருக்குன்னு சொல்லுங்களேன்.
அவர் நிறைய சப்போர்ட் பண்ணார். ஏன்னா வந்து ஒரு ஒரு மேட்சுக்கும் வந்து சில பேர் அப்பா வந்து அவங்கள தனியாக தான் அனுப்புவாங்க. ஆனால் எங்கள் அப்பா என்னை தூக்கிட்டு போயிட்டு மேட்சை வின் பண்ண வச்சார். ஸோ அந்த மாதிரி அச்சீவ்மெண்ட் தான் பண்ணி தான் இன்றைக்கி நான் ஒரு வேர்ல்ட் கப் வின்னராக வந்திருக்கேன். ஸோ ஒரு ஒரு ஊருக்கு போகும்போதும் வந்து எங்ககிட்ட கேஷ் இல்லாத போது அப்பா ஆட்டோ ஓட்டுவார் நைட்டும் பகலும். அப்படி இல்லைனாலும் கடன் வாங்கி என்னை கூட்டிகிட்டு போவார். அந்த கடனை அடைக்கணும்னு பார்க்கும்போது நான் வின் பண்ணால் தான் இந்த கடனை அடைக்க முடியும். நான் வின் பண்ணி எங்கள் அப்பாவோட கடத்தை அடித்து இன்றைக்கி எங்கள் அப்பாவுக்கு ஒரு சொந்த வீடு வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொல்லும்போது ஹாப்பியாக இருக்குது.
அது மாதிரி அண்ணனை பற்றி சொல்லுங்கள். அண்ணனும் ஒரு பெரிய பங்கு இருக்கு இல்லையா, அவர் எந்த அளவுக்கு இருந்தார்? ஏன்னா அண்ணன் தங்க அக்கால்னா ஒரே சண்டையாக தான் இருக்கும் வீட்டில். நீங்கள் எப்படி இருப்பீங்க?
எங்களுக்குள்ளே எதுவுமே இருக்காது. ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதால தான் அச்சீவ்மெண்ட் பண்ண முடிஞ்சுது. அண்ணன் என்னோட இன்ஸ்பயர். அண்ணனை பார்த்து தான் இன்றைக்கி நான் வந்து வின் பண்ணியிருக்கேன். ஸோ அவர் கேரம் விளையாடுனால தான் நான் கேரம் நானும் விளையாடணும். அண்ணன் வந்து வின் பண்ணிட்டு வந்தாங்க. அப்போ எனக்கு ஒரு 6 வயசு இருக்கும். அண்ணனுக்கு பாராட்டுக்கள்லாம் பார்க்கும்போது ஓரமாக நிற்கும் போது நான் சும்மா கை தான் தட்டிகிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் தான் அப்பா கிட்ட நான் விளையாடணும்னு சொல்லி கேரம்குள்ளே வந்து இன்றைக்கி ஒரு வேர்ல்ட் கப் வின்னராக வந்திருக்கேன்.
இந்த மாதிரி பெண்களுக்கு இப்போ நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் இந்த வயசுல பண்ணிருக்கீங்க இல்லையா? உங்க அப்பா ரொம்ப சப்போர்ட் பண்ணார், ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுது. பெரும்பாலும் வந்து பெண்களுக்கு வீடுகளில் வந்து பெரிய சப்போர்ட் கிடைக்கிறது இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப காலமாவே இருக்கு. வீட்டுக்குள்ளேயே அடக்கி வச்சிருக்காங்கன்னு. அவங்களுக்கு உங்களுடைய விஷயம் என்ன சொல்ல போறீங்க?
ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணணும். பேரண்ட்டோட சப்போர்ட் இல்லாமல் யாரும் வெளியே வர முடியாது. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைக்கணும். இப்போது பசங்க எங்கள் வீட்டில் எப்படின்னா பையனும் பொண்ணும் ஒன்று தான். அந்த மாதிரி ஒரு நம்பி தான் வந்து தைரியமாக எல்லா இடத்துக்கும் அனுப்புனாங்க. அதே மாதிரி எல்லா பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக எல்லாம் சாதனையாளர்களாக இருப்பாங்க.
மேடம், இப்போ நீங்கள் கேரம் பிளேயர். ஆக்சுவலாக நானும் கேரம் பிளேயர், ஊருக்குள்ளே மட்டும் தான் விளையாடுவேன். என்னன்னா இப்போ வந்து கேரம்ல ஏதாவது சின்ன தப்பு நடந்தாலும் நமக்கு கோவம் வரும், அது ஒரு அதிகமாக கோவம் வரும். எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கூட பார்த்தீங்கன்னா கேரமே தப்பாக இருக்குது. நீங்கள் திரும்பி பாருங்களேன், கரெக்டா? அது நீங்கள் மென்ஷன் பண்ணீங்களா இல்லை உங்களுக்கு தெரியுமா? இது
புரியல, நீங்கள் என்ன கேட்க?
கேரம் போர்டே வந்து தப்பாக இருக்குது பாருங்க.
ஆமாம்,
இப்போ வந்து உங்களுக்கு தெரியுதா அது? ஏன்னா நம்ம வந்து கேரம் போர்டு பிளேயர்னா நம்ம ஒரு ஒரு மெஷர்மெண்ட்டும் பார்ப்போம், எந்த கேம் எந்த ஸ்டார்ப்பு எந்த ஸ்ட்ரோக்குன்ட்டு. ஸோ அது பார்க்கும்போதே நம்மளுக்கு என்னடா இவ்வளோ பெரிய குயின், கேமரா குயின், இது மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து கோட்டை விட்டாங்களே தோணுச்சா உங்களுக்கு? எங்களுக்கு தோணுது.
இல்லை அது வந்து ஸ்க்ரீன் பேனர் அந்த மாதிரி இருக்குது. ஸோ கேரம் விளையாடும் போது படத்தில் கரெக்டாக தான் இருக்கும்.
இல்லை, படத்தில் கரெக்டாக இருக்கும், நம்ம பார்க்கணும்ல, நம்ம பார்க்கணும்ல.
நீ சொல்லியிருக்கலாம்ல ஒரு வார்த்தை, ஒரு வேளை உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணாங்களா இது மாதிரி பேனர் இருக்குன்ட்டு?
இல்லை, எனக்கு இருக்குது. அது வந்து ஒரு போஸ்டர் தான். கேரம் நீங்கள் ரியலாக பாருங்கள், அதில் கரெக்டாக தான் இருக்கும்.
இல்லை, கேரம் போர்டு பிளேயர் நான், நீங்கள் தான் கேரம் போர்டு பிளேயர். சரி, நீங்கள் மென்ஷன் பண்ணிருக்கலாமே தான் கேட்குறேன், வேறு எதுவும் கேட்கல.
சரி.
காளி வெங்கடண்ணா ஒரு நிமிஷம் உங்களுக்காக ஒன்று. இல்லை, தவறு இருந்தால் கேட்கலாம்ல, தப்பு கிடையாதுல்ல. காளி வெங்கடண்ணா வந்து வாங்கண்ணே.
கேரம் போர்டு கீழே இருக்குண்ணா. கேரம் போர்டு கீழே இருக்கு, எந்திரிச்சு பாருங்க.
எங்க பின்னாடி கேரம் போர்டு தாங்க வச்சுருக்கீங்க.
கேரம் எடுங்க, தெரியும்.
சரி, அவங்க குரலுக்கு மரியாதை கொடுக்குறோம். நன்றி உங்கள் கேள்விக்கு.
ஆனால் எப்பவுமே நீங்கள் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் மாதிரி வந்து வெளியே தெரிவிங்க. ஏன்னா எல்லா ஸ்போர்ட்ஸ்மேனோட அப்பாவாக நடிச்சிருக்கீங்க, சரிங்களா?
ம்
அந்த படமும் நிறைய வெற்றி அடைஞ்சிருக்கு.
ஆமாம்.
இதில் வந்து உங்களுக்கு வந்து என்ன கேரக்டர் கொடுத்துருக்காங்க? இதுலேயே வந்து அப்பா கேரக்டர் வந்து அதில் அந்த இதில் வந்து மாதவன் படத்தில் வந்து குடிச்சிட்டு ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்க. இதில் ஏதாவது ஒன்று விஷயம் வச்சுருக்காங்களா?
இல்லை, அது வந்து இறுதிச்சுற்று வந்து அது நிறையா ரியல் இன்சிடெண்ட்டை இன்ஸ்பயர் பண்ணி எழுதின ஸ்கிரிப்ட் தான் சுதா மேடம். இது வந்து முழுக்க உண்மை சம்பவம், உண்மை நடந்த கதை. ஸோ அவங்களோட பயோபிக் தான் எடுக்கிறாங்க. அதனால் அவங்க அப்பாவோட கதாபாத்திரத்தை பற்றி நான் டைரக்டர்கிட்ட கேட்டிருந்தேன். இப்போ தான் நேரில் மீட் பண்ணியிருக்கேன். அவரை ஸ்டடி பண்ணி தான் அதை நடிக்க போகிறேன். இன்னொன்று, ரெகுலராக ஸ்போர்ட்ஸ்னாவே அதில் இருக்கிற அப்பாவா அது டிப்பிக்கலாக நம்ம இருக்க முடியாது. இதில் இவரோட பங்களிப்பு என்னவாக இருந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம ஸ்க்ரீனில் எப்படி பண்ண முடியும்னு ட்ரை பண்ணோம். அதுதான் என்னோடய வேலையாக இருக்கும்.
சார் இயக்குனர் சார், இயக்குனருக்கு ஒரு கேள்வி உங்களுக்கு. ஆமாம், இப்போ காஷிமாவோட அவங்களோட பயோபிக்கை நீங்கள் எடுக்கிறீங்க. இப்போ தமிழ்நாட்டோடைய கலாச்சாரம், நீங்கள் வந்து 4 மொழியில் இந்த படத்தை பண்ணுறீங்க.
ஆமாம் சார், ஆமாம்.
நீங்கள் எங்கெங்கெல்லாம் போய் இந்த படத்தை வந்து ஷூட் பண்ண போகிறீங்க? என்னென்ன மாதிரியான கதாபாத்திரங்கள் எங்கெங்கே ஆர்டிஸ்டெல்லாம் செலெக்ஷன் பண்ணியிருக்கிறீங்க?
ஓகே, இந்த படம் ஓவராலாக தான் சார் ராயபுரத்தெல்லாம் நடக்கும் ஃபுல்லாக. அவங்க ஃபேமிலி எங்கே இருக்கிறது நேட்டிவாக டோட்டலி ஒரிஜினல் கேரக்டர் என்ன அவங்க ஃபேமிலி இன்சிடென்ட்ஸ் நடந்துச்சு டோட்டலாக இங்கே தான் நடக்கும், இங்கே தான் நடக்கும் சார். அதை விட்டு இந்த இன்டர்நேஷ்னல் கேம்ஸு அப்புறம் நேஷ்னல் கேம்ஸ் எல்லாம் ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் பண்ணுறோம். அந்த இண்டோர் கேம்ஸ் எல்லாம் ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் செட் போட்டு தான் பண்ணுறோம். இன்னும் ஓவராலாக 60% மூவி ராயபுரத்தில் தான் செட் நடக்கும். ஸோ கதாபாத்திரத்தை நினச்சேன்னா நாங்கள் காஸ்ட் பண்ணும்போது சிமிலராக இருக்குன்னு தான் பண்ணுது. ஃபஸ்ட்டு இந்த நம்ம ராந்தியா பூமேஷ் கவுடா கேஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ நான் கொஞ்சம் ஃபோட்டோஷூட்டெல்லாம் பண்ணி அவங்களது கேரக்டர் ஸ்கெட்ச் எல்லாம் பண்ணியிருக்கேன். சேம் சிமிலராக அந்த பொண்ணு மாதிரியே இருக்குது. ஸோ அது இப்போ கொஞ்சம் ஒர்க் அவுட் போயிட்டுருக்கு. படத்தில் பார்த்தவங்களுக்கு டிஃப்ரென்ஷியேஷன் தெரிஞ்சிடும், அவங்க ஈக்குவலாக சிமிலராக இருந்துன்னு வர இது சார். அதுக்கப்புறம் அப்பா கேரக்டர்னா மெயினில் வரும்போது ஃபஸ்ட்டு எனக்கு ஆப்ஷன் யாரும் வரல, காளி வெங்கட் சார் தான் சார். நான் ரீசெண்டாக அவங்கள இந்த படம் பார்த்துட்டேன், அந்த நான் தலவை தலவை பார்த்துட்டல, அதில் பார்த்துருக்கேன். அப்புறம் லப்பர் பந்து அதில் பார்க்கும்போது அவங்க ஆக்சுவலாக அவங்க சீனில் வந்தாலும் கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த மாதிரி இப்போ அவங்க அப்பா எப்படி பார்த்தோம் அப்படி நான் இமேஜின் பண்ணி காளி வெங்கட் சாரை ஃபைனல் பண்ணி ஃபஸ்ட்டு ஆப்ஷன் யாரும் இருக்கல, காளி வெங்கட் தான் ஃபைனல் பண்ணேன் சார். ஸோ இன்னெல்லாம் கரெக்ட். Thank you.
Thank you. Kaali Venkat sir அவர்களுக்கு பத்திரிகையாளர் சார்பில் ஒரு சின்ன மரியாதை.
ஒரு குரூப் ஃபோட்டோ அந்த கிளாப் போர்டோட வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு அந்த டீம் கூட ஒரு சின்னதாக டீம் எல்லாருமே அந்த கிளாப் போர்டோட ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். ஸோ வந்திருந்து சிறப்பு சேர்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த படம் விஷயமா நிறைய மேடைகள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இந்த படம் விஷயமா பண்ண போகிறோம். ஸோ அடுத்தடுத்த மேடைகளை சந்திப்போம். Thank you, நன்றி.